நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, பிரபல நடிகரான தனுஷும் தற்போது வளர்ந்து கொண்டு வர சிவகார்த்திகேயன் நடிகன் இருவருமே வந்து தற்போதைக்கு பல வருடங்களுக்கு பிறகு ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து இருக்கிற புகைப்படம் வந்து சமூக வலைதளத்தில் வந்து பரவலாக வந்து பரவி கொண்டு வருதுங்க. இதன் மூலம் வந்து ரெண்டு பேருமே வந்து மீண்டும் சேர்ந்து விட்டதாகவும், ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 தினங்களுக்கு முன்பு வந்து சிவகார்த்திகேயன் அவர் வந்து ஒரு ஆடியோ லாஞ்சில் வந்து அவர் பேசும்போது அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்ன வந்து நான் வந்து யாரையும் வளர்த்தி விட்டதாகவும் யாரையும் வந்து நான் உயர்த்தி விட்டதாகவும் வந்து கூற மாட்டேங்க, என்ன அப்படி சொல்லி சொல்லியே வந்து வளர்த்திட்டதாகவும் நான் வந்து யாரையும் சொல்ல மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அதாவது சிவகார்த்திகேயன் வந்து தனுஷை வந்து மென்ஷன் பண்ணி பேசின மாதிரி வந்து நிறைய ரசிகர்கள் வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து பழைய வீடியோக்கள் இருந்து எடுத்து மீம்ஸ் கிரியேட்டர் மாதிரி எக்கச்சக்கமான சமூக வலைதளத்தில் வந்து வீடியோக்கள் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த ரீதியில் வந்து நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்டுகள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நியூஸுக்கு வந்து நிறைய நடிகர்களுமே வந்து எதிர்பார்க்க முடியாத ஒரு அளவுக்கு வந்து வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருந்த சிவகார்த்திகேயனோட பேச்சுக்கு வந்து தற்போதைக்கு இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிற இருவருமே வந்து சேர்ந்திருக்கிற இமேஜ் வந்து தற்போதைக்கு சமூக வலைத்தளத்தில் வந்து பரவலாக வந்து பரவி கொண்டு வருதுங்க. சிவகார்த்திகேயன் வந்து முதல் முதலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஷார்ட் ஃபிலிமில் வந்து நடித்து முடிச்சுட்டு மெரினான்னு சொல்கிற திரைப்படத்தில் வந்து பாண்டிராஜ் இயக்கத்தில் வந்து நடிச்சிருந்தாருங்க. அந்த படம் வந்து நல்ல வரவேற்பு பெற்றதன் மூலம் வந்து நடிகர் தனுஷுடன் வந்து 3 திரைப்படத்தில் வந்து காமெடி ரோலில் வந்து நடிச்சிருந்தாருங்க. அதனை தொடங்கி மனங்கொத்தி பறவை, அதனைத் தொடர்ந்து கேடி பில்லா கில்லாடி ரங்கா, எதிர்நீச்சல் திரைப்படத்தின் மூலம் வந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு திரைப்படத்திலோட நடிகனாக வந்து கால் தடம் வச்சிருந்தாருங்க. அதனைத் தொடர்ந்து அவர் நடித்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து எக்கச்சக்கமான நடிகர் ரசிகர்களை வந்து அவருக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்திருந்தாங்க, நம்ம சொல்லியே ஆகணும். அதனைத் தொடர்ந்து அவர் நடித்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மான் கராத்தே திரைப்படத்தில் வந்து நடிச்சிருப்பாருங்க. மான் கராத்தே திரைப்படம், காக்கி சட்டை திரைப்படம், இந்த திரைப்படம் வந்து ஒரு ஆவரேஜான வரவேற்பு பெற்ற நிலையில் வந்து அதனைத் தொடர்ந்து அவர் நடித்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ரெமோ திரைப்படங்க. ரெமோ திரைப்படம் வந்து நல்ல வரவேற்பு பெற்றுதுங்க. ரஜினி முருகனை வந்து ஒரு ஆவரேஜ் ரீதியான ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற நிலையில் வந்து வேலைக்காரன் திரைப்படம், சீமராஜா திரைப்படம் வந்து ஒரு ஃப்ளாப் ரீதியில் அமைஞ்சாலுமே வந்து கனா திரைப்படம் வந்து ஒரு நல்ல ரீதியில் வந்து அவருக்கு தூக்கலான ஒரு படமாக அமைஞ்சுங்க. அதனைத் தொடர்ந்து அவர் வெளியான படம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பிள்ளை திரைப்படங்க. நம்ம வீட்டு பிள்ளை திரைப்படமும் வந்து ஒரு நல்ல ரீதியில் ஒரு வரவேற்பு பெற்றுத்தர அதனைத் தொடர்ந்து ஹீரோன்னு சொல்கிற திரைப்படம், மிஸ்டர் லோக்கல் திரைப்படம் வந்து ஒரு ஃப்ளாப் ரீதியில் வந்து அவருக்கு அமையப்பட்ட ஒரு திரைப்படமாக அமைஞ்சுங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா கொரோனா பீரியடில் வந்து டாக்டர்னு சொல்கிற திரைப்படம் வந்து நெல்சன் இயக்கத்தில் வந்து நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டர் வந்து மீண்டும் கொடுத்துருந்தாருங்க. அதனைத் தொடர்ந்து அவருக்கு வெளியான திரைப்படம் பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் திரைப்படங்க. அந்த திரைப்படம் வந்து ஒரு ஃப்ளாப் ரீதியில் அமைய, டான் திரைப்படம் வந்து ஒரு ஆவரேஜ் ரீதியான ஒரு கிட்ட பெற, மாவீரன் திரைப்படம், அயலான் திரைப்படம் வந்து மீண்டும் வந்து அவருக்கு வந்து ஒரு எதிர்பார்த்த லெவலில் வந்து ஓடாத ஒரு திரைப்படமாக அமைஞ்சுங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அமரன் சொல்கிற திரைப்படத்தில் வந்து நடித்து கொண்டு வராருங்க. அது மட்டும் இல்லாமல் அயலான் 2 திரைப்படம் வந்து வெளியாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் AR முருகதாஸுடைய SK23 திரைப்படம் வந்து அவர் வந்து நடிக்க கொண்டு இருப்பதாக சொல்லியிருக்காங்க.
Dhanush பார்த்தீங்கன்னா அவரே இயக்கி அவரே நடிப்பில் வெளியான அவருடைய 50வது திரைப்படம் ராயன் திரைப்படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் பெற்றுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். குறைஞ்ச பட்ஜெட் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து அதிக வசூல் சாதனை புரிஞ்சு அந்த திரைப்படம் வந்து இந்த ஆண்டில் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் பெற்ற ஒரு திரைப்படம் வந்து அது தனுஷுடைய ராயன் திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அதனைத் தொடர்ந்து தற்போதைக்கு வந்து அவர் குபேரன் சொல்கிற திரைப்படத்தில் வந்து நடித்து கொண்டு வராருங்க. அது மட்டும் இல்லாமல் இளையராஜா அப்படி சொல்கிற வாழ்க்கை வரலாறு திரைப்படத்திலுமே வந்து அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் வந்து நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அவருடைய அண்ணன் செல்வராகவன் இயக்கத்தில் ஆயிரத்தில் ஒருவன் 2 திரைப்படத்தில் வந்து நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கதை ரைட்டில் வந்து நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அதுவுமே வந்து ஒரு சைடில் வந்து போயிட்டு இருக்குந்தாங்க நம்ம சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அவங்க ஹாலிவுட் ரீதியிலுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆக்டர் ரீதியில் வந்து அந்தோனி ருசோ இயக்கத்தில் வந்து அவர் வந்து ஒரு படத்தில் வந்து நடிச்சிருப்பதாக சொல்லியிருக்காருங்க 2026ஆம் ஆண்டில் வந்து. தற்போதைக்கு இவங்க ரெண்டு பேரோட வளர்ச்சியுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வந்து ஓஹோன்னு தான் இருக்கே தவிர எந்த ஒரு எதிர்ப்புமே இல்லை, எந்த ஒரு டவுனுமே கிடையாதுன்னு அங்கே சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரோட முக கசப்புக்கு வந்து ரசிகர்களே வந்து பெரிய லெவலுக்கு வந்து மீம்ஸ் கிரியேட் பண்ணி பெரிய லெவலுக்கு வந்து பேசப்பட்டு வராங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே வந்து அவ்வப்போது மீட் பண்ணியிருக்காங்க, அவ்வப்போது பேசியிருக்காங்க. ஆனால் பெரிய லெவலுக்கு வந்து இவங்க க்ளோஸில் தாங்க இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தற்போது இவங்க ரெண்டு பேரோட இமேஜ் வந்து பார்த்ததுமே வந்து ரசிகர் மத்தியில் மட்டும் இல்லைங்க, திரை உலகமே வந்து அதிர்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி ரெண்டு பேருமே வந்து சேர்த்தது வந்து நிறைய பேருக்கு மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்குங்க.